வணக்கம் வாங்க.
வணக்கம். ஆ.
வணக்கம் வாங்க. வணக்கம். வணக்கம். ம். இதுல
வணக்கம் வணக்கம்.
ஒரு பாஞ்சு நிமிஷம் நடக்கும். அஹ், வகுப்பு இது நிறைய வகுப்பு இருக்கிறனால பதினஞ்சு நிமிஷம் நடக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது மொத்தம் இருபது நிமிஷம் தான் வகுப்பு நேரம். சரி, நாம ஏற்கனவே இதை பேசியிருக்கோம். நீர் மருத்துவத்தை பற்றி பின்பற்றுகின்ற பொழுது அஹ், அசுத்த ரத்தம் பாய்வதை தடை செய்வதன் மூலமாக, அசுத்த ரத்தம் பாய்வதை, அதாவது தூய்மை ரத்தம், அஹ், தூய்மை ரத்தம் எதனால் உண்டாகிறதுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நீங்கள் இந்த புத்தகத்தில் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, அந்த அறிவு உங்களுக்கு வந்திருக்கும். அப்போ தூய்மை செய்வதன் மூலமாகவே தான் இந்த ஆரோக்கியம் பெறுகிறதுங்கிறத அஹ், வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. நான் அது கூட இன்னைக்கு என்ன பண்ணேன்னா, செயற்கை நுண்ணறிவில் கேள்வி கேட்டிருக்கேன். அப்போ ஆங்கிலத்தையும் தமிழ்லையும் அடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த புத்தகத்தின் முழு செய்தியும் இருநூத்தி இருபது பக்கத்தையும் நம்ம இந்த ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் மொழிபெயர்த்து உள்ள செயற்கை நுண்ணறிவுக்கு உள்ளே கொடுத்தாச்சு. கொடுத்து அதுலேருந்து கேள்வி கேட்க சொல்லியிருக்கான். இப்போ அவ அதுலேருந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. இப்போ நம்ம அதில் இருக்குது, இத்தனை பக்கத்தில் இருக்குது, இது எப்படி அவர் அறிவியலாக நிரூபித்தார்? ஐநூறு கோடி ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அஹ், தொடங்கிய உயிர் சு- அஹ், ஒரு செல்லானது அதுக்கு எந்த வகையான அஹ், உணவோ கழிவோ எதுவுமே உடல் உறுப்புகள் எதுவும் இல்லாத பொழுது அது வெப்பத்தை வெப்பத்தில் இருக்கிற அணுக்களை, காற்றில் இருக்கிற அணுக்களை, வெப்பத்தில் இருக்கிற அணுக்களை அஹ், வெளிச்சமாக வெளிச்சத்தை பூரா ஆற்றலாக மாற்றி தனக்கு மாத்துச்சு. அதுக்கு பிற்பாடு தான் பரிணாம வளர்ச்சியில் வந்து அடுத்த நிலைக்கு நகர்கின்ற பொழுதுதான் இந்த உணவு பாதை கலாச்சாரம் வந்துச்சு. இதில் ஏற்பட்ட பரிணாம பிழை தான் இது. இந்த பரிணாம பிழையில தான் கடைசியில் மனிதன் வர்றான். இந்த மனிதன் வரும்பொழுது அந்த பரிணாம பிழ- அந்த பரிணாம பிழையான அந்த உணவு பாதையை அவன் சரி செய்கிறான். அதை செய்ய தவறியது தான் இந்த வெள்ளைக்காரர்கள். வெள்ளைக்காரர்கள் வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே எல்லாத்தையும் சர்வநாசம் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம மீண்டும் அதை பற்றி பேசுவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். இதில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரத்தத்தை தூய்மை செய்கின்ற பொழுது அசுத்த ரத்தம்னு சொல்றான். அசுத்த அசுத்த ரத்தம் எதனால் ஏற்படுகிறத விஷயத்தை அங்கே சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாரும் உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு நேரடியாக சொல்லணும். உணவு பழக்கத்தினால் தான் ரத்தம் கெட்டு போய் விடுகிறது அப்படின்னு நேரடியாக சொல்லணும். நம்ம உணவு பழக்கம் என்பது என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. பசி என்பது இயற்கையாக இருந்தாலும் அது இயற்கை இயற்கை ஆற்றலை புரிந்து கொண்டு தான் நம்ம இயற்கையில சரி செய்யணும். ஆனால் பசி என்கிற ஒரு ஒரு தவறான ஒரு புரிதல், பசி என்பது ஏதோ ஒரு பெரிய மாய சக்தி எல்லாம் கிடையாது. ஒரு தற்காலிகமாக வந்துட்டு போறதான். சித்த நேரம் பசி இருக்கு, அப்புறம் காணாம போயிடும்.
அதான் உணவு பழக்கத்துக்கு அடிமையான மனம்தான் முடிவெடுக்குது. பசி என்பது வேறு, அஹ் உணவு பழக்கம் என்பது வேறு. மனம் முடிவெடுக்கிறது தப்பு தப்பா தப்பு தப்பா அஹ், எடுத்துக்க வேண்டியது, உடம்புக்கு எடுத்துக்க வேண்டியது. அஹ், பசித்து நீ சாப்பிட்டாலும் நோய்வாய்ப்பட்டு தானே சாகுற நீ, அதுவே அடிப்படை தப்பு. பசித்து நீ சாப்பிடுன்னு சொல்றது அதே அடிப்படையில் தப்பு. பசித்து எதை சாப்பிட்றது? பசித்தால் நீரை நீரை அருந்தோன்னு சொல்லியிருக்கணும். அது ரெண்டாயிரம் வருஷமா எ- எல்லாரும் சொல்லவே இல்லை. அதுதான் ஏற்பட்ட தப்பு. இது பசித்த பின் சாப்பிடு, பசித்த பின் என்ன பெரிய பசித்த பின் எதை திங்கிறது? என்ன சௌரியத்துக்கு வா- பேக்கரியில் வாங்கி திங்கிறதா, இட்லி கடையில் வாங்கி திங்கிறதா, இல்லை பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கறது திங்கிறதா? பசித்த பின் தின் தி- தின்னுக்கோன்னு சொல்றது எந்த அடுப்பில் அது சொன்னாங்க? அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்துக்கு நாமளும் அடிமையாக இருக்கு. அப்போ அறிவே நம்ம பயன்படுத்தலை. பசி பசி ருசிக்கு முன்னாட உன்னுடைய பகுத்தறிவு பயன்படுத்த மாட்டேங்குது, உன்னுடைய பிஹெச்டி பயன்படுத்தலை, உன்னுடைய எம்டெக் பிடெக் எதுவுமே உனக்கு பயன்படுத்தலை. அப்புறம் என்ன உனக்கு அறிவு இருக்கு? அறிவுனா துன்பத்தை போக்குறதான் அறிவு. இது யாராவது கேட்டிருக்குமா? பசித்த பின் புசி, பசித்த பின் எதை புசிக்கிறது? பசித்த பின் புசின்னு எதை புசிக்கிறது? என்ன ஒரு அறிவுகட்டத்தனமா பதில் சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு. ம் எல்லா பெற்றோர்களும் இது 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 விளக்கல்ல. என்னுடைய பெற்றோர்களும் இப்படித்தான். இப்ப எல்லாரும் முட்டாளாவே இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே நம்ம பெற்றோர்கள் அத்தனை பேருமே முட்டாளாவே இருந்திருக்கிறாங்க.
முட்டாளா தான் இருந்தது.
ஆஹ் அதனாலதான் நமக்கு அஹ், கண்டபடி தின்னுட்டு பெருத்துக்கிட்டு கடைசியில யா- அறிவே இல்லாத முட்டாள்கிட்ட போய் வைத்தியம் பார்க்க. அவனுக்கு அறிவு கிடையாது. நம்ம மாதிரி தானே அவனும் இருப்பான். அவனும் அறிவியல் தெளிவான பண்ணான். நம்ம வந்து ஒரு வைத்தியம் பார்க்க போனோம்னா நம்மளோட அறிவியல் சிறந்தவனா இருக்கணுமே. நம்ம வைத்தியம் பார்க்க போனோம்னா அவன் நம்மள கொலையில செய்யறான். எந்த வைத்தியன்ட்டு போய் யாரும் தப்பிச்சதாக வரலாறு இல்லையே. பெரிய பெரிய பணக்காரர்ல இருந்து நடிகர்ல இருந்து அரசியல்வாதில இருந்து ந- அரசியல ம- மருத்துவர்கிட்ட போய் யாரும் தப்பிச்சிருக்கிறாங்க? யார மருத்துவர்கிட்ட போய் யாராவது தப்பிச்சிருக்காங்க? யாராவது ஒருத்தரும் தப்பிச்சது கிடையாது. அதான் நாம் எடுத்துக்கொண்ட அந்த விஷயமானது. சரி, அப்ப உள்ளபடி நாமதே இயற்கை சட்டத்தை அதுக்கு தான் யோக மார்க்கம். யோக மார்க்கம் என்பது அறிவு மனதை அடிப்படையாக கொண்டது. ஆஹ் அதே நேரத்துல அட்டாங்க யோகம் என்பது இயமம் நியமம் ஆதனம் இதெல்லாம் நம்ம ப- படிச்சிருக்கோம். அதிலே கூட ஆஹ் மனதை பற்றி சொல்லலை. தியானம்னு ஒண்ணு வருது. தியானம் கூட நினைத்திருத்தல், அவ்வளவுதான். எதை ஒண்ணு நினைத்து கொண்டே இருத்தல், அதான் தியானம். அப்புறம் சமாதி நிலை, இயற்கையாக சாகிறதும் சமாதி நிலை. இப்போ நாம சாகிறத செயற்கையாக சாகிறோம். ஆனா பேருக்கு பார்த்தா இயற்கை எழுதினாரு பதாகைகளை போட்டுக்கிறது. இயற்கை எய்தினார், இயற்கையில எழுதவே இல்லை. நோவுல செத்தா இருந்தா எழுதணும். அது ஏன் இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே பொய் பொய்யா சொல்லிக்கிறது. நோயில செத்தாருன்னு சொன்னா கேவலம்னு சொல்லிட்டு ஆஹ் இயற்கை எழுதின இயற்கை அவர் எழுதவே இல்லை. அவர் நோயில செத்தாரு போய் எப்படி இயற்கை எழுத? ஒன்றும் விபத்துல இறந்திருப்பான், நோயில செத்திருப்பான். விபத்துல இறந்தவன விபத்துல இறந்தால் அகால மரணம் அடைந்தாருன்னா விபத்துல இறந்தாருன்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அது என்ன இயற்கை எழுதினார்? இயற்கை எய்தினார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயற்கை.
அது எப்படி இயற்கை எய்தினார் என்பது எப்படி வருத்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறீங்க? அப்புறம் இன்னும் சில பேர் போய் பார்த்தீங்கன்னா ஆ செயற்கையான நோயில செத்தான்னு எழுது.
அகால மரணம்ன்றது.
நோயில மரணம் அடைந்தான்னு எழுது. இந்த ஐ- ஐயாருக்கு என்ன வர நோய் இருந்தது, இந்த மாதிரி சக்கரை நோய் இருந்தது, புற்றுநோய் இருந்தது, இப்படித்தான் இறந்தார்னு சொன்னா வரவனுக்கு விழிப்புணர்வு வரும். அவர் இயற்கையை எய்தினார். அதுவாக சில இன்னும் சில பேர் போனால் ஆஹ், இறைவனடி சேர்ந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியும் எழுதுறாங்க கூறுகட்ட முண்டங்கள்.
சரி,
அது என்ன இயற்கை? அப்ப இ- இறைவனோடு சேருவது ஆழ்ந்த வருத்தமா? இப்படியெல்லாம் நம்மள முட்டாள ஆ?
அது நல்லது தானே சாமி. இறைவனோட சேர்றது ரொம்ப நல்லது தானே, அதே வருத்தத்தோட தெரிவிக்கணும்.
அதுதானே அப்படித்தானே எழுதுறாங்க எல்லாருமே.
ம்
அப்படித்தானே அப்படித்தானே எழுதி வைக்கிறாங்க, அப்படித்தானே எழுதுறாங்க. இப்போ என்ன எந்த அளவுக்கு நம்மளை முட்டாளாக்கி இருக்காங்க பாருங்க.
அதான்
இந்த அளவுக்கு நாம மு- அது அதுக்கு துணை போறோம், நாமளும் அதுக்கு துணை போறோம். எப்படியெல்லாம் நம்மளை முட்டாள் பண்ணிருக்காங்க. இங்கதான் எழுதுறான் அவன். அதாவது அந்த கிரியா யோகம்ங்கிறது ஒரு ஒன்றும் கிடையாது, ரத்தத்தை தூய்மை செய்தல்னு சொல்றான். எப்படி தூய்மை செய்யறது, என்ன தூய்மை செய்யறதுங்கிறதுக்கு எந்த விளக்கமும் இதுல இல்லை. நல்ல வேளை வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கல அப்படின்னா நமக்கு எதுவும் தெரியாத போயிருக்கும். சரி, அதனால இது கல்வி முறையை கொண்டு வந்தாச்சு. இது கல்வி முறையை கொண்டு வந்தாச்சு. நீங்க உங்க பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க? வெங்கடாச்சலம் புதுசா இருக்கு. எந்த பெங்களூரா, சென்னையா? உ- உங்க சத்தம் கேட்கல. எங்க என்ற சத்தம் கேக்குதுங்களா பன்னீர்செல்வம்?
ஆ ஆ கேக்கு கேட்குதுங்க.
ஆ கேக்குதுங்கய்யா.
நீங்க எந்த ஊரு?
கேக்குது, கேக்குது.
உங்க உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க யாரு தெரு சொல்லுங்க ஐயா. நீங்க வெங்கடாச்சலம், உங்க பேர் வெங்கடாச்சலம்னு வருது. இந்த ஊரு, என்ன என்ன பண்றீங்க? உங்களை பத்தி ஒரு நிமிஷம் சீக்கிரம் சொல்லுங்க.
ஆ கட்டிடத்தை
மைக்கு மைக் அவரு சரியா கேட்கல.
இது பதிவாகுது.
ஆ
நீங்க என்ன சொல்றீங்கன்னு இதுல பதிவாகுதுங்க ஐயா. இந்த பதிவு எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்க என்ன சொல்றீங்க இதுல பதிவாகுது.
ஆ அதே நான் பில்டிங் வேலை செய்யறேன், பில்டிங் வேலை செய்யறேன், மேஸ்திரி வேலை, பில்டிங் கான்ட்ராக்ட்,
ம், எந்த ஊரு?
கட்டிட தொழிலாளி வேலை செய்யறது, பெங்களூர்.
இப்போ பெங்களூரா? ஆ. எப்படி உங்களுக்கு தெரியும்? இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஆமாங்க.
இந்த இந்த இணைப்பு உங்களுக்கு எப்படி தெரியும்? யாராவது சொன்னாங்களா? எப்படி இது உங்களுக்கு தெரியும்?
ஆல்ரெடி நான் இல்லை இல்லை உங்ககிட்ட நான் ரெண்டு மூணு டைம் நான் பே பேசிக்கிறேங்க இணைப்பில், புக்கில் உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசணும் சார்.
ஓஹோ. ம். எப்போ பேசுனீங்க?
உங்ககிட்ட நான் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறேன் சார்.
ம்.
ஆச்சுங்க, ஒரு ரெண்டு மாதம் முன்னே பேசிடுறேன்.
ஓஹோ. அதில் என்ன தெ- அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எது நீர் மருத்துவம் அதை பற்றி தான் நீங்கள் பேச நீங்கள் சொன்ன சொல்லிக்கிறீங்க இல்லைங்களா? அது நீரே மருந்து அருந்தணும்.
ஆ, ஆ, அந்த ஆராய்ச்சி நூலை அந்த- ஆ, பரவாயில்ல, அப்ப ரொம்ப நல்லது, எதை தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அந்த ஆராய்ச்சி நூலை வாங்கி படிச்சிருப்பீங்க. ஆராய்ச்சி நூல் வாங்கி படிச்சீங்களா?
இல்லை, அதுக்கு தான் எனக்கு வேணும்னு தான் சமயம் இன்னைக்கு உட்காந்து உங்ககிட்ட நான் பேசலான்ட்டு இருக்கேன். ஒரு நு- எனக்கு புக்கு கொரியர் அனுப்பிச்சு கொடுங்க. அதுக்கு அமௌண்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா அனுப்பிச்சு கொடுங்க.
ம். சரி.
புக்கு ஒன்று வேணும் சாமி.
ம் ம் ம்.
ஆ.
சரி. இதை இதை மூணு மாதம் முத இதை ஒரு மாதத்துக்கான இந்த இந்த புத்தகத்தை பற்றி விரிவான விளக்கம் சொல்லப்படும். ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ஃபீஸ். அதுக்கு மூவாயிரத்து மூவாயிரம் கட்டுனீங்கன்னா ஒரு மாதத்துக்கான நீங்கள் ஆலோசனை கட்டணம். ஆலோசனையே ஒரு மாதம் பண்ணணும். ஆலோசனையே ஒரு மாதம் ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்கள் யாரும் அந்த புத்தகத்தை பார்த்து நீங்கள் பயிற்சியெல்லாம் பண்ண முடியாது.
ஆ ஆ
ஆலோசனை பெற்றதுக்கப்புறம் இப்போ புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கணும்.
அது ஆ ஆ
ஆமாம், சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் உடம்பு வந்து பருத்து போய் உங்கள் உடம்பு நல்ல பெ பெருத்து நல்ல பருத்த உடலாக இருக்கு. அதுக்காக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த உடல் கனத்த உடலை எப்படி கரைக்கிறது அப்படின்னு கூட இருக்கலாம். என்ன நோக்கத்துக்காக வாங்க, என்ன நோக்கம், எதற்காக வாங்குறீங்க இந்த புத்தகம்?
ம். இல்லை, நீங்க உங்களுடைய வீடியோ எல்லாம் பார்த்துக்கிறேன் சாமி நான் யூடியூப்ல.
ம் ம் ம்
உங்களை கருத்தெல்லாம் நான் கேட்டு இருக்கிறேன். சுமார் நீரை மருந்து மருத்துவ மருந்தாக அருந்தணுன்றதுல சுமார் விளக்கமெல்லாம் சுமார் கொடுத்து யூடியூப்ல சுமார் சர்ச்சை பண்ணிக்கிறேன்.
ம். நல்ல நல்ல நல்லது. சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது நோ என்ன என்ன நோக்கத்துக்காக வாங்குறீங்க, எதுக்காக கற்றுக்க போறீங்க? நல்லா எல்லாரும் சொல்லுவாங்க இந்த நோக்கத்துக்காக வந்திருக்கேன், இந்த எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடல் சார்ந்த பிரச்சனை என்ன பிரச்சனை?
எனக்கு உடல் சார்ந்த பிறகு எனக்கு சுகர் இருந்துச்சு. ஆல்ரெடி நான் சிக்ஸ் மந்தா வந்து உங்களுடைய கருத்துங்களை யூடியூப்ல பார்த்துட்டு நான் மாத்திரையை விட்டுட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்.
மாத்திரை சுகருக்கு எடுத்துக்கிறது இல்லை. சிக்ஸ் மந்த் மேலே இப்போ வெஜிடபிள், தற்காரி, கீரை வகைகள் இதை தான் நான் சாப்பிட்டு மாத்திரை எடுத்துக்கிறது இல்லை.
ஆ ஆ ம்
ஆறு மாசம் மேலே ஆச்சு, ஏழாம் மாசம் நடந்துட்டு இருக்கு.
ம். ரத்தம்ல.
மாத்திரை எடுக்கிறது சுஸ்தும் ஆறுதில்லை.
ஓ, பரவாயில்ல.
இப்ப சுஸ்து ஆறுதில்லை,
ம் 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 ம்
நடக்கிறதுக்கு நல்லா இருக்கு, வேலை செய்யறதுக்கு நல்லா இருக்கு.
ம் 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 ம். ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்துருப்பீங்க. ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்துருப்பீங்க.
அது இந்த இன்னும் இன்னும் ரத்தத்தை சோதனை பண்ணல சார்.
உங்க உடம்பே சொல்லிருச்சு. உங்க உடம்பே சொல்லிடுச்சு.
ரத் இன்னும் ரத்த ஆ
உங்க உடம்பே சொல்லியிருக்கு நல்லா இருக்கு.
ரத்தத்தை இன்னும் ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
இப்போ எனக்கு ஆக்டிவா இருக்கிற இப்போ மாத்திரை ஒட்ட விட்ட பிறகு ரொம்ப நல்லா இருக்கிறேன், ஆக்டிவா இருக்கு, எனர்ஜி இருக்கு.
சரி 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 சரி
ஆனா நீங்க சொன்ன சொல்லுவீங்க, அடிக்கடிக்கு சொல்லிக்கிறீங்க, மாத்திரையால எந்த வியாதியும் குறைத்த முடியாது முடியாதுன்னு நீங்க அடிச்சு சொல்லிக்கிறீங்க.
சரி.
விட்டு தான் பார்க்கணும். விட்டு விட்ட பிறகு ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
ம்.
அது எனக்கு அதே ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி தான்.
ஓ, அருமை அருமை. சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு எல்லாம் பேசி அனுப்புகிறேன். சரி, நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் முடிச்சுக்கிறேன்.
ஓகே.
அந்த யோகியானவன் பிசுக்கின் அளவை குறைக்கவோ தடுக்கவோ முடியும். நன்கு முன்னேறிய யோகி தன் தன் செல்களை சக்தியாக மாற்றுகிறான். இந்த மாதிரி எலியா, இயேசு, கபீர் மற்றும் அநேக தீர்க்கதரிசிகள் கிரியா அல்லது அதை போன்றதொரு உத்தியில் தேர்ச்சி பெற்றிருந்ததன் மூலம் நினைத்த மாத்திரத்தில் தங்கள் உடல்களை உருவாக்கவோ மற்றும் உருக்குலைக்கவே செய்தார்கள். அது என்ன நமக்கு புரியல. என்ன உடலை உருவாக்குறாங்க, என்ன மாதிரி அழிக்கிறாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இருக்கட்டும். கிரியா என்பது ஒரு புராதான விஞ்ஞானம். அதாவது இந்த சுத்தப்படுத்துறதுங்கிறது பழைய கலைன்னு சொல்றாங்க. அது நம்ம நியமத்தோட ஒத்து போகுது. ஆஹ் லாகிரி மகாசயர் அவருடைய மகா குருவான பாபாஜியிடமிருந்து அதெல்லாம் வருது. அதெல்லாம் அதில் அதெல்லாம் வந்துட்டே இருக்குது, மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு சொல்றாங்க. பகவத்கீதையில கூட இதை பத்தி ரெண்டு இடத்துல சொல்றதாக சொல்லப்படுகிறது. நமக்கு முக்கியமான செய்தி, அசுத்த ரத்தத்தை தடை செய்வதன் மூலமாகவே ஒரு மனிதன் ஆஹ், அனைத்து வகையான ஆற்றலையும் பெற முடியும். அப்ப உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாக நாம வந்து வெற்றி காண முடியுங்கிறதான் நம்ம இதனுடைய கருத்தா இருக்குது. மறுபடியும் நம்ம இதை பத்தி அஹ், நாலு மணிக்கு நம்ம இதை பத்தி பேசுவோம். நன்றி.